ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மார்ச் 2025 மாதத்திற்கான மாத கரண்ட் அஃபேர்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 34 கேள்வி தாங்க இருக்குது. இந்த 34 கேள்வியிலிருந்து கண்டிப்பாக கேள்விகள் எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 34 கேள்வியையும் முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதத்துக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வீடியோக்கு போகிற லைக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வி, 59வது ஞானபீட விருது, அதாவது 2024க்கான ஞானபீட விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? 59வது ஞானபீட விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை வினோத்குமார் சுக்லா. 59வது ஞானபீட விருதை பெறுபவர் வினோத்குமார் சுக்லா. இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக மூத்த குடிமக்கள் ஆணையம் அதை கேரளா அமைத்துள்ளது. கூற்று 2, மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் 2007இல் கொண்டு வரப்பட்டது. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடை 1, 2 இரண்டுமே சரிதான். மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் 2007இல் கொண்டு வரப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக மூத்த குடிமக்கள் ஆணையத்தை கேரளா அமைச்சிருக்கு. இரண்டுமே சரிதான். மூன்றாவது கேள்வி, பூஜ்ய பாகுபாடு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. பூஜ்ய பாகுபாடு தினம். விடை மார்ச் 1. மார்ச் 1 தான் பூஜ்ய பாகுபாடு தினம். நான்காவது கேள்வி, பூஜ்ய பாகுபாடு தினம் 2025இன் கருப்பொருள் என்ன? என்ன தீம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை we stand together. We stand together. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. முக்கியமான இடங்களையும் அதில் இருக்கிற முக்கியமான விஷயங்களையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். விடை நாட்டின் முதல் அரசியல் சாசன அருங்காட்சியகம் ஹரியானாவில் இருக்கிற சோனிபட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. நாட்டின் முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகம் ஹைதராபாத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. நாட்டின் முதல் அரசியலமைப்பு பூங்கா புனேவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். மனப்பாடம் பண்ணிடுங்க. நாட்டின் முதல் அரசியல் சாசன அருங்காட்சியகம் சோனிபட்டில் இருக்குது. நாட்டின் முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகம் ஹைதராபாத்தில் இருக்குது. நாட்டின் முதல் அரசியலமைப்பு பூங்கா புனேவில் இருக்குது. ஆறாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருது பெற்றவர்.
ஔவையார் விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை யசோதா. 2025க்கான ஔவையார் விருதை பெற்றவர் யசோதா. ஏழாவது கேள்வி, நிலவில் தரையிறங்கிய முதல் தனியார் விண்கலம் எது? முதல் தனியார் ராக்கெட்டு எங்கே தரையிறங்கியிருக்கு? நிலவில் தரையிறங்கியிருக்கு. விடை ஒடிசியஸ். இதுதான் முதல் தனியார் ராக்கெட்டுங்க. இரண்டாவது ராக்கெட் வந்து ப்ளூ கோஸ்ட். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ஒடிசியஸ் அப்படிங்கிறது தான் முதல் தனியார் ராக்கெட்டு நிலவில் போய் தரையிறங்கியிருக்கு. எட்டாவது கேள்வி, தேசிய பாதுகாப்பு தினம் என்று கொண்டாடப்படுகிறது? தேசிய பாதுகாப்பு தினம். இதுக்கான விடை மார்ச் 4. தேசிய பாதுகாப்பு தினம் மார்ச் 4 கொண்டாடப்படுது. உலக வன உயிரிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? உலக வன உயிரிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. விடை மார்ச் 3. 10வது கேள்வி, முதலாவது நதிநீர் டால்பின் கணக்கெடுப்பின்படி டால்பின்களை அதிகமாக கொண்ட இந்திய மாநிலம் எது? அதாவது இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கணக்கெடுப்பு பண்ணியிருப்பாங்க. முதலாவது நதிநீர் டால்பின் கணக்கெடுப்பு. அந்த கணக்கெடுப்பில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேசத்தில் தான் அதிகமான டால்பின்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்தியாவிலேயே அதிகமான நதிநீர் டால்பின் எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. 11வது கேள்வி, இணைய குற்றவாளிகளை கண்டறிய அரசு வெளியிட்டுள்ள செயலி. ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது சைபர் குற்றவாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய லொக்கேஷனை நம்ம கண்டுபிடிச்சி அவங்கள கைது பண்ணலாம். இதுக்கான விடை பிரதிபிம்ப். பிரதிபிம்ப் இதுதான் அந்த ஆப்பு. 12வது கேள்வி, சூச்சாஞ்சி திரியா, என்னமோ எனக்கே வாயில் வரலைங்க. சரி, பார்த்து கொள்ளுங்கள், சரிங்களா? உங்களுக்கே டிஸ்பிளேல தெரியுது, பார்த்துக்கோங்க. இந்த குவாண்டம் கணனியை அறிமுகம் செய்துள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாண்டம் கணனி கூகுளை விட 10 மடங்கு ஃபாஸ்ட்டாக இருக்குமா. இதை அறிமுகம் செய்துள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை சீனா தான் அறிமுகம் பண்ணியிருக்கு. 13வது கேள்வி, நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில் தொடங்கப்பட உள்ள இடம். நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில் தொடங்கப்பட உள்ள இடம். விடை ஹரியானாவில் தான் தொடங்க இருக்காங்க நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில். 14வது கேள்வி, மத்திய தொழில் பாதுகாப்பு படை தினம் என்று கொண்டாடப்படுகிறது? மத்திய தொழில் பாதுகாப்பு படை தினம். இதுக்கான விடை மார்ச் 10. 15வது கேள்வி, IMF அமைப்பின் அறிக்கையின்படி இந்திய பொருளாதாரத்தின் மதிப்பு. IMF இந்த அமைப்புடைய அறிக்கையின்படி இந்திய பொருளாதாரத்தின் மதிப்பு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. விடை 3.8 ட்ரில்லியன் டாலர்கள். 16வது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்?
விடை ஆ இரா வெங்கடாஜலபதி. ஆ இரா வெங்கடாஜலபதி. இவர் எதுக்காக வாங்கினார் அப்படின்னா, திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908ன்னு ஒரு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தை எழுதுனதுக்காகத்தான் இவருக்கு சாகித்ய அகாதமி விருது கொடுத்தாங்க. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. 17வது கேள்வி, சமீபத்தில் ஈயம் கண்டுபிடிக்கப்பட்ட அகழ்வாய்விடம் எது? சமீபத்தில் தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் அகழ்வாய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு இடத்துல ஈயம் கிடச்சிருக்கு. அந்த இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை வெம்பக்கோட்டை. வெம்பக்கோட்டை. அடுத்து 18வது கேள்வி, சர்வதேச மகளிர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? சர்வதேச மகளிர் தினம். விடை மார்ச் 8. சர்வதேச மகளிர் தினம் மார்ச் 8. 19வது கேள்வி, for all women and girls rights equality empowerment என்பது எந்த தினத்தின் கருப்பொருள்? இது எந்த தினத்துடைய கருப்பொருள்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை சர்வதேச மகளிர் தினம். 2025க்கான தீம் தான் இது. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்கலாம். 20வது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் மத்திய சட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவர். இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு டைம் நியமிச்சிருக்காங்க. ஸோ கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்தியாவின் முதல் பெண் மத்திய சட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவர். விடை அஞ்சுரதி ராணா. சரிங்களா, அஞ்சுரதி ராணா இவங்கள தான் நியமிச்சிருக்காங்க. 21வது கேள்வி, பெண்களுக்கான ஆசிய கோப்பை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா எந்த நாட்டை தோற்கடித்து வெற்றி பெற்றது? அதாவது இந்த போட்டி பார்த்தீங்கன்னா கபடி போட்டிங்க. ஆசிய கோப்பை சாம்பியன்ஷிப் கபடி போட்டி, இதில் இந்தியா ஜெயிச்சிருக்கு. எந்த நாட்டை தோற்கடித்து ஜெயிச்சதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஈரான். ஈரானில் தான் நடந்தது. அவங்கள தோற்கடித்து தான் இந்தியா சாம்பியனாக மாறியிருக்கு. 22வது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் அமைக்கப்பட உள்ள இடம். இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் அமைக்கப்பட உள்ள இடம். இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்தாபூருங்க. இது எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. இங்கே தான் மிகப்பெரிய அணுமின் நிலையத்தை அமைக்க போகிறாங்க. 23வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, சர்வதேச காடுகள் தினம் மார்ச் 20 கொண்டாடப்படுகிறது. கூற்று 2, 2025க்கான கருப்பொருள் ஃபாரஸ்ட்ஸ் அண்ட் ஃபுட்ஸ். இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கூற்று 2 மட்டும்தான் சரி. அதாவது தீம் வந்து கரெக்டு, பட் வந்து கூற்று 1ல் என்ன தப்புன்னா காடுகள் தினம் என்பது மார்ச் 21. சரிங்களா, மார்ச் 20 கிடையாது, மார்ச் 21 தான் காடுகள் தினம். ஸோ வந்து 1 தப்பு. 24வது கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம் எது?
ஃப்ரெண்ட்ஸ், இது கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். தமிழ்நாட்டின் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம். விடை அரிட்டாப்பட்டிங்க. மதுரையில் இருக்கிற அரிட்டாப்பட்டி தான் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம். இரண்டாவதாக வந்து காசம்பட்டி கோவில் காடுகள், இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல் அப்படின்னு பார்த்தா அரிட்டாப்பட்டி, ரெண்டாவது வந்து காசம்பட்டி. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று 1 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, உலக புகைப்பிடித்தல் இல்லாத தினம் மார்ச் 12 கடைபிடிக்கப்படுகிறது. கூற்று 2, 2025க்கான கருப்பொருள் குயட் அண்ட் வின். இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் கூற்று 1 2 இரண்டுமே சரிதான். உலக புகைப்பிடித்தல் இல்லாத தினம் மார்ச் 12, அதனுடைய தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயட் அண்ட் வின். கரெக்டு தாங்க. 26வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அதாவது ராக்கெட்டுகளையும் அந்த ராக்கெட்டால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களையும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PSLV C57, இது வந்து ஆதித்யா திட்டத்தை செயல்படுத்தியது. PSLV C58 XPoSat அதை அனுப்புனாங்க. PSLV C59 ஐரோப்பாவுடைய ப்ரோப் 3 அதை வந்து அனுப்புனாங்க. PSLV C60 SpaDeX திட்டம், அதாவது விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்களை இணைச்சாங்க இல்லைங்களா, அந்த திட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா பார்த்துக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அதான் பெட்ரு. 27வது கேள்வி, இந்தியா எந்த ஆண்டுக்குள் சொந்த விண்வெளி நிலையத்தை அமைக்க உள்ளது? இந்தியா எந்த ஆண்டுக்குள் சொந்த விண்வெளி நிலையத்தை அமைக்க உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. விடை 2035. இந்த டார்கெட்டு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கேட்கும் வாய்ப்பு இருக்குது. 28வது கேள்வி, பொது மற்றும் தனியார் துறையின் கூட்டு முயற்சியின் மூலம் இந்தியாவின் முதல் பசுமை கழிவு பதப்படுத்தும் தொழிற்சாலை அமைந்துள்ள இடம். இந்தியாவுடைய முதல் பசுமை கழிவு பதப்படுத்தும் தொழிற்சாலை அமைக்கப்பட்டிருக்கு. எங்கே அமைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை இந்தூரில் அமைச்சிருக்காங்க. 29வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, இந்திய தொல்லியல் துறையின் இயக்குனர் சர் ஜான் மார்சலுக்கு ஹரியானாவில் சிலை வைக்கப்பட்டுள்ளது. சரி, அடுத்து காரணத்தை பாருங்க. 1924இல் சிந்துவெளி நாகரிகத்தை கண்டுபிடித்தார். இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணம் சரி, கூற்று தவறு. என்ன தவறுனா, இந்திய தொல்பொருள் துறையுடைய இயக்குனர் சர் ஜான் மார்சலுக்கு சிலை வச்சுருக்காங்க, கரெக்டு தான். ஆனால் எங்கே வச்சுருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் எழும்பூர் அருங்காட்சியகம், அங்கே தான் சிலை வச்சுருக்காங்க. இவர் தான் 1924 சிந்துவெளி நாகரிகத்தை கண்டுபிடித்தவர். ஸோ காரணம் மட்டும் சரி, கூற்று தவறாக இருக்குது. 30வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1 கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20 கொண்டாடப்படுகிறது. கூற்று 2, 2025க்கான கருப்பொருள் a tribute to nature's little ambassadors. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க.
விடை இரண்டுமே சரிதான். உலக சிட்டுக்குருவி தினம் மார்ச் 20இல் கொண்டாடப்படுகிறது. இது வந்து 6ஆம் வகுப்புலேயே இருக்குங்க, புதிய புத்தகத்திலே கொடுத்துருப்பாங்க. சில இடங்களில் வந்து இந்த தீம் வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா, லிட்டில் அம்பாசிடர்ஸ் இதை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக டைனி மெசஞ்சர்ஸ் அப்படின்னும் கொடுத்துருக்காங்க. ஸோ எது வந்தாலும் போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்து 31வது கேள்வி, விண்வெளியில் நீண்ட காலம் தங்கியிருந்த பெண் யார்? விண்வெளியில் நீண்ட காலம் தங்கியிருந்த பெண் யார்? விடை பெக்கி விட்சன். இவங்க தான் இருந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 675 நாள் விண்வெளியில் தங்கியிருந்திருக்காங்க. இரண்டாவதாக இருந்தவங்க தான் சுனிதா வில்லியம்ஸ், 606 நாள் இருந்திருக்காங்க. அதுவே வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண்மணிங்கிற சாதனையை படைச்சிருப்பாங்க. இந்த கண்டென்ட் வந்து ஸ்கூல் புக்கில் 8ஆம் வகுப்புலேயே இருக்கும், சரிங்களா? அடுத்து 32வது கேள்வி, சர்வதேச ஒலிம்பிக் கூட்டமைப்பின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர். முதல் பெண் தலைவர். இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டி கவன்ட்ரி. இவங்க தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆப்பிரிக்க கண்டத்திலேருந்து வந்த முதல் பெண் தலைவர், சரிங்களா? இதுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவிலேருந்து யாரும் வரல, இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க. 33வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, உலக நீர் தினம் மார்ச் 22இல் கொண்டாடப்படுகிறது. கூற்று 2, 2025க்கான கருப்பொருள் கிளேசியர் பிரிசர்வேஷன். இதுக்கான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான், ரெண்டுமே சரியாகத்தான் உள்ளது. நீர் தினம் என்பது மார்ச் 22. நீர் தினம்னு சொல்லுவாங்க, தண்ணீர் தினம்னு சொல்லுவாங்க, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. அடுத்து 34வது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. 34வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, உலக காசநோய் தினம் மார்ச் 24இல் கொண்டாடப்படுகிறது. கூற்று 2, இந்தியா 2025க்குள் காசநோயை ஒழிக்க இலக்கு நிர்ணயித்துள்ளது. இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான், சரிங்களா? மார்ச் 24 தான் காசநோய் தினம். இந்தியா 2025க்குள்ளே ஒழிக்கணும்னு டார்கெட் வச்சுருக்காங்க. அதுவே வந்து ஐநா அமைப்பு அது வந்து ஒரு வருஷத்தை டார்கெட்டாக வச்சுருக்கு. அது எந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கான கேள்வி. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 34 கேள்வியை பார்த்துட்டோம். இந்த வீடியோவையே இன்னும் 2-3 முறை போட்டு கேட்டிங்கன்னா எல்லாமே மனசில் பதிஞ்சிரும். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் இதுலேருந்து கேள்விகள் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.